ரீடச்சிங் டூல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதில் first one spot healing brush, shortcut J select பண்ணிக்கிறோம். இந்த டூலோட யூஸ் என்னென்னா, இமேஜில் உள்ள டேமேஜான ஏரியா அல்லது ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குன்னா அந்த ஆப்ஜெக்டை நம்ம ரிமூவ் செஞ்சுக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் பார்க்குற இமேஜில் வெள்ளை முட்டை இருக்குது, படம் ஒன்று வரைஞ்சிருக்கு, ஒயிட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா Spot Healing Brush வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இமேஜ் பெருசு பண்ணுறதுக்கான ஷார்ட்கட் கீ கீபோர்டில் கண்ட்ரோல் ப்ளஸ் ஸ்பேஸ் பாரை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மவுஸில் ஏரியா செலக்ட் பண்ணிங்கன்னா இப்போ வந்து மவுஸோட பாயிண்ட் வந்து ப்ளஸ் மாதிரி மாறி இருக்குது. கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா அந்த ஏரியா மட்டும் உங்களுக்கு பெருசாகும். ஓகேவா? இப்போது Spot Healing Brush select ஆகிருக்கு. அதில் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுறீங்க, கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ண சிம்பிள், ரொம்ப சிம்பிளான இது நல்லா யூஸ் ஆகக்கூடிய ஒரு டூல். இதில் நான் ப்ரஷ் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கீபோர்டில் க்ளோஸ் ப்ராக்கெட், ஓப்பன் ப்ராக்கெட் இந்த ரெண்டும் வந்து அதிகப்படுத்துறதுக்கும் குறைக்கிறதுக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? இந்த முட்டையில் டோட்டலாக அந்த இமேஜுமே நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் ஆப்ஷன் பாரில் மோடுன்னு இருக்கிற டிஸ்பிளே ஏரியாவில் ஏழு மோடு இருக்குது. இந்த ஏழு மோடை நீங்கள் சேஞ்ச் பண்ணி இதை நம்ம ஒர்க் ப யூஸ் ஒர்க் பண்ணிக்க முடியும். அடுத்து டைப்பு, நீங்கள் இப்போ ஒர்க் பண்ணீங்க இல்லையா, அந்த மாடல் வந்து ப்ரிக்ஸோமெட்டி மேட்ச். அதாவது என்னென்னா நீங்கள் எந்த சாம்பிள் செலக்ட் பண்ணுறீங்களோ அது கூட இருந்து பக்கத்துலேருந்து அது எடுத்துக்கும். க்ரியேட் டெக்ஸ்சர்னால் இப்போ நீங்கள் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா அது டெக்ஸ்சராக உங்களுக்கு கன்வெர்ட் ஆகிக்கும். இங்கே ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், டெக்ஸ்சரான மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது சாம்பிள் ஆல் லேயர்ஸ், அதை டிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ இந்த டாக்குமெண்ட்டுக்குள்ளே நீங்கள் ஒரு நாலு லேயர் வச்சு ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்குவோம். அந்த நாலாவது லேயர் இருக்கிறத Spot Healing அந்த இடத்துல கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சா கூட இந்த சாம்பிள் ஆல் லேயர் செலக்ட் பண்ணிங்கன்னா கொடுத்துக்க முடியும்.